Hi friends, welcome to Mini Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான டேஸ்ட்டில் சோயா கட்லெட் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதை ரொம்பவே ஈஸியாக சிம்பிளான மெத்தடில் குறைவான பொருட்களை வச்சு நம்ம வீட்டில் செய்யலாம். இது சாப்பிட்றதுக்கு நல்லா வெளியில் மொறு மொறுன்னு கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். ஸ்கூல் விட்டு வர்ற குழந்தைங்களுக்கு கூட நீங்கள் டீ போடுற டயத்தில் ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட நீங்கள் இதை செஞ்சு கொடுக்கலாம். இது நல்ல டேஸ்ட்டாக இருக்கிறதுனால சின்ன குழந்தைங்கள்லேருந்து வீட்டில் உள்ள பெரியவங்க வரைக்கும் கேட்டு விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு நல்ல டேஸ்ட்டில் இருக்கும். இந்த சோயாவில் நிறைய ப்ரோட்டீனும் இருக்கிறதுனால இது ரொம்ப சத்தானதும் கூட. இந்த சோயா கட்லெட்டை எப்படி ஈஸியாக பண்ணலாங்கிறத வீடியோக்குள்ளே பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அந்த பவுலில் ஒரு கப் அளவுக்கு நான் இப்போ மீல் மேக்கர் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த மீல் மேக்கரை நல்லா சாஃப்டாக பஞ்சு போல் நம்ம வேக வச்சு எடுத்துக்கணும். அதுக்காக இதை ஸ்டவ்வில் வச்சு நம்ம வேக வைக்க வேணாம். அதுக்காக நான் நல்லா தண்ணியை கொதிக்க வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா தண்ணி கொதி வந்த உடனே அந்த சூட்டோடே இந்த மீல் மேக்கரில் சேர்த்துருங்க. நல்லா கொதி தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் இந்த சூட்டிலே மீல் மேக்கர் வந்து நல்லா சாஃப்டாக பஞ்சு போல் வெந்து வந்துடும். நல்லா ஒரு 10 நிமிஷத்துக்கிட்ட இந்த மீல் மேக்கர் இந்த தண்ணியிலே நல்லா வெந்து வரட்டும். அது வரைக்கும் ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ ஒரு 10 நிமிஷத்துக்கிட்ட ஆச்சு. மூடியை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இந்த தண்ணியோட சூட்டிலே மீல் மேக்கர் எல்லாமே நல்லா சாஃப்டாக பஞ்சு போல் வெந்து வந்துருச்சு. இப்போ இந்த மீல் மேக்கர் எல்லாத்தையும் தண்ணியை வடிகட்டிட்டு எடுத்துக்கோங்க. தண்ணியை வடிகட்டினதுக்கு அப்புறமும் மீல் மேக்கரோட சூடெல்லாம் ஆறின பிறகு கையில் வச்சு நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட மீல் மேக்கரில் தண்ணியே இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு நல்லா பிழிஞ்சு எடுத்துட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்து அதில் நம்ம பிழிஞ்சு எடுத்து வச்சுருக்க மீல் மேக்கர் எல்லாத்தையும் சேர்த்துடலாம். பாருங்கள், இப்போ மீல் மேக்கரில் கொஞ்சம் கூட தண்ணியே இல்லாமல் நல்லா பிழிஞ்சு எடுத்துட்டேன். இதை இந்த மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். மீல் மேக்கரை மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சி எடுக்கும்போது கொஞ்சம் கூட தண்ணியே சேர்க்கக்கூடாது. மீல் மேக்கரில் இருக்கிற அந்த ஈரப்பதமே போதுமானதாக இருக்கும். பாருங்கள், மீல் மேக்கரை தண்ணி சேர்க்காம நல்லா இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கணும். அப்போ தான் கரெக்டான ஒரு கன்சிஸ்டன்சியாக இருக்கும். அடுத்ததாக ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம இப்போ அரைச்சி வச்சுருக்க மீல் மேக்கரை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், அரைச்சி வச்ச மீல் மேக்கரை அந்த பவுலில் சேர்த்த பிறகு இதை அப்படியே தனியாக எடுத்து வச்சுட்டு இப்போ நம்ம மீல் மேக்கரை அரைச்ச அதே மிக்சி ஜாரை எடுத்துக்கோங்க. இந்த மிக்சி ஜாரில் 5 ப்ரெட் ஸ்லைஸை நான் துண்டு துண்டாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்க போகிறேன். அவ்வளோதான், 5 ப்ரெட்டு இப்போ சேர்த்துருக்கேன். இதை நல்லா ஒரு தடவை பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ப்ரெட்டை நீங்கள் சேர்க்க விரும்பலைன்னா ஒரு பெரிய சைஸ் உருளைக்கிழங்கோ இல்லை சின்ன சைஸ் உருளைக்கிழங்கா இருந்தால் 2 உருளைக்கிழங்கோ வேக வச்சுட்டு நல்லா ஒரு மேஷர் வச்சு மசிச்சுட்டு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், மிக்சி ஜாரில் நம்ம சேர்த்த 5 ப்ரெட்டையுமே நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு எடுத்த பிறகு ஏற்கனவே நம்ம மீல் மேக்கரை அரைச்சிட்டு ஒரு பவுலில் சேர்த்து வச்சுருக்கோம். அது கூடவே இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க ப்ரெட்டையும் சேர்த்துக்கலாம். இப்போ மீல் மேக்கர் ப்ரெட்டு ரெண்டையும் நல்லா அரைச்சி சேர்த்தாச்சு. இது கூட மசாலாலாம் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, கூடவே 2 ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கங்க. கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. அப்புறமா ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கங்க. கூடவே பொடி பொடியாக நறுக்கி ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலை சேர்த்துக்கங்க. 2 பச்சை மிளகாயை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கங்க. அவ்வளோதான், சேர்க்க வேண்டியது எல்லாமே நல்லா சேர்த்தாச்சு. இப்போ நல்லா எல்லாத்தையும் சேர்த்து ஒரு முறை கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி கலந்து விடும்போது கொஞ்சம் கூட ஒரு சொட்டு கூட நம்ம தண்ணி சேர்க்கக்கூடாது. அந்த மீல் மேக்கரில் இருக்கக்கூடிய ஈரப்பதமே போதுமானதாக இருக்கும். தண்ணி சேர்த்திங்கன்னா அப்புறம் கரெக்டான ஒரு கன்சிஸ்டன்சி நமக்கு கிடைக்காது. பாருங்கள், நம்ம கொஞ்சம் கூட தண்ணியே சேர்க்கலை. ஆனாலும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணும்போது எந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆகி வந்திருக்குன்னு பாருங்கள். இதை நல்லா ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கணும். கையில் கொஞ்சம் எடுத்து இந்த மாதிரி உருட்டி பார்த்திங்கன்னா நல்லா உருண்டை உருட்டுறதுக்கு வரணும். அப்படி வந்தால் இது ஒரு கரெக்டான கன்சிஸ்டன்சி. பாருங்கள், எந்த மாதிரி நல்லா சூப்பராக வந்திருக்கு. கொஞ்சம் கூட தண்ணியே சேர்க்காம இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுக்க முடியும். பாருங்கள், இப்போ நல்லா ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கணும். அப்போ தான் நமக்கு கட்லெட் வந்து கரெக்டாக வரும். இப்போ இதுலேருந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்துக்கலாம். இந்த மாவுலேருந்து நம்ம கட்லெட் செய்ய ஆரம்பிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு மாவு எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இதை நல்லா ஒரு உள்ளங்கையில் வச்சு அழுத்தி உருண்டை பிடிச்சிக்கோங்க. இப்போது நம்ம இன்னொரு கையோட உள்ளங்கையில் வச்சு லைட்டாக இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. லைட்டாக இந்த மாதிரி அமுத்தி விடும்போது கரெக்டாக வரும். ஓரங்களில் சின்ன சின்ன விரிவுகள் இருந்தால் அதையும் நம்ம சரி பண்ணிக்கலாம். அதுக்காக இந்த ஓரங்களில் அழகாக இந்த மாதிரி சுற்றிலும் சரி பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி பண்ணும்போது கரெக்டாக ஒரு பர்ஃபெக்டாக வரும். பாருங்கள், இப்போ எடுத்து பார்க்கும்போது எவ்வளோ சூப்பராக இருக்குது. இதே போல் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க எல்லாத்தையுமே நம்ம செஞ்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ மீதம் இருந்த எல்லா மாவையுமே நம்ம இப்போ சோயா கட்லெட்டுக்கு ரெடி பண்ணி வச்சாச்சு. பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது. இது எல்லாத்தையுமே இப்போ நம்ம கட்லெட் செய்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு இன்னொரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் அரை கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கோங்க. அதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மாவை தண்ணியாக பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நான் ஒரு விஸ்கு வச்சு தான் இந்த மாவை கலந்து எடுத்துக்க போகிறேன். அதே சமயத்தில் மாவுக்கு தண்ணி சேர்க்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கலந்து விடுங்க. ஃபஸ்ட்டே ஓவராக தண்ணி சேர்த்துறாதீங்க. ஆனாலும் மாவை வந்து நல்லா தண்ணியாக தான் நம்ம கலந்து எடுத்துக்க போகிறோம்.
பாருங்கள், கொஞ்சம் கூட கட்டிகளே இல்லாமல் இந்த அளவுக்கு நல்லா மாவை தண்ணியை கலந்து எடுத்து வச்சுக்கணும். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இப்போ தண்ணி கலந்து எடுத்து வச்சுருக்க அந்த மாவை கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு ஒரு பிளேட் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் நம்ம இப்போ ப்ரெட் க்ரம்ஸு சேர்த்துக்க போகிறோம். ப்ரெட் க்ரம்ஸ் செய்கிறதுக்காக 6 ஸ்லைஸ் ப்ரெட் எடுத்து சின்ன சின்ன துண்டுகளாக போட்டு நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த ப்ரெட் க்ரம்ஸ் எல்லாத்தையும் பிளேட்டில் சேர்த்துட்டு பக்கத்தில் பக்கத்தில் நம்ம கரைச்சி எடுத்து வச்சுருக்க மாவையும் ப்ரெட் க்ரம்ஸையும் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த கட்லெட்டை எடுத்து முதல்ல நம்ம தண்ணி கலந்து எடுத்து வச்சுருக்க அந்த மைதா மாவில் நல்லா ஒரு தடவை கோட் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா அதை அப்படியே எடுத்து இந்த ப்ரெட் க்ரம்ஸில் போட்டு இந்த ப்ரெட் க்ரம்ஸை ஃபுல்லாத்தையுமே இந்த கட்லெட்டில் ஃபுல்லாக மேலே வந்து ஒரு கோட்டிங் கொடுத்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக எல்லா இடமுமே நல்லா ஒட்டுறது மாதிரி ப்ரெட் க்ரம்ஸ் எல்லாத்தையுமே எடுத்து போட்டு விட்டுட்டு கையில் எடுத்து பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த ப்ரெட் க்ரம்ஸை சேர்க்குறதுனால மேலே வந்து இந்த கட்லெட் சாப்பிட்றதுக்கு நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா ஸ்பாஞ்சியாகவும் இருக்கும். அவ்வளோதான். இதை அப்படியே தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு மீதம் இருக்க எல்லா கட்லெட்டுமே இதே போல் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இந்த ரெசிபியை பொறுத்தளவில் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்கூல் விட்டு வர்ற குழந்தைங்களுக்கு இதை ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட நீங்கள் பண்ணி கொடுக்கலாம். அவ்வளோதான். இதே போல் மீதம் இருக்கிறதை எல்லாத்தையுமே நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்ததாக அடுப்பில் ஏற்கனவே நான் ஒரு பாத்திரத்தில் எண்ணெயை சூடு பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கட்லெட் எல்லாத்தையுமே ஒவ்வொன்றா சேர்த்துக்கலாம். எண்ணெயை நல்லா சூடு பண்ணி வச்சுருந்தாலுமே கட்லெட்டை சேர்த்த பிறகு அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வேக விட்டுக்குங்க. நீங்கள் கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சு வேக விட்டிங்கன்னா வெளியில் சட்டுன்னு கருகி போயிடும். உள்ளே வந்து நமக்கு மாவாகவே வேகாமல் அப்படியே இருக்கும். ஆனால் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வைக்கும்போது ஈக்குவலாக எல்லா பக்கமும் வெந்து வந்துடும். அதே சமயத்தில் நல்லா உள்ளேயும் வெந்து வெளியிலையும் மொறு மொறுன்னு நல்லா கிறிஸ்பியாக வெந்து வரும். ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் தனித்தனியாக இந்த மாதிரி பிரித்து விட்டு வேக விட்டுக்கோங்க. அப்போது கரெக்டாக வரும். அதே போல் ஒரு பக்கம் லைட்டாக செவந்தோடனே இன்னொரு பக்கமும் திருப்பி போட்டுக்கோங்க. ஈக்குவலாக நமக்கு எல்லா பக்கமே நல்லா வெந்து வரணும். ஒரு 1லேருந்து 1.5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை நல்லா மாற்றி மாற்றி ரெண்டு பக்கமுமே திருப்பி போட்டு வேக விட்டுக்கோங்க. ரெண்டு பக்கமும் நல்லா ஒரு கோல்டன் கலரில் செவந்து வந்தோடனே நம்ம வெளியில் எடுத்துக்கலாம். அப்போது நமக்கு உள்ளேயும் நல்லா வெந்து வந்துடும். பாருங்கள், இப்போ திருப்பி திருப்பி போட்டு நல்லா எல்லா பக்கமுமே வேக வச்சாச்சு. நல்லா எல்லா பக்கமும் கோல்டன் கலரில் செவந்து வந்துருச்சு. இந்த அளவுக்கு வந்த பிறகு நம்ம இதை வெளியில் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வேக வைக்கும்போது தான் வெளியில் நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா ஸ்பாஞ்சியாகவும் வெந்து வரும். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ சூப்பராக வெந்து வந்திருக்கு. இதை அப்படியே வெளியில் எடுத்து தனியாக ஒரு பிளேட்டில் போட்டு வச்சுக்கலாம். அதே போல் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மீதம் உள்ள கட்லட்டையுமே நம்ம ரெடி பண்ணிக்கலாம்.
அவ்வளோதான், ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டில் சோயா கட்லெட் சிம்பிளான மெத்தடில் ஈஸியாக செஞ்சு முடிச்சாச்சு. இந்த ரெசிபி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்கிறதுனால சின்ன குழந்தைங்கலேருந்து வீட்டில் உள்ள பெரியவங்க வரைக்கும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. வெளியில் நல்லா மொறுமொறுன்னு கிறிஸ்பியாகவும் உள்ளே பாருங்கள் எவ்வளோ ஸ்பாஞ்சியாகவும் இருக்குது. கொஞ்சம் தொட்டுக்க டொமேட்டோ சாஸும் வச்சு கொடுங்க, குழந்தைங்க ரொம்பவே விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. இந்த மீல் மேக்கர் அதிகமாக சேர்த்துருக்கிறதுனால புரோட்டீன் சத்துமே அதிகமாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத நம்ம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதே போல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணி நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இதே போல் அடுத்தடுத்து நல்ல நல்ல வீடியோவில் சந்திப்போம். Okay, bye.